எல்லாத்துக்கும் வணக்கம், நான் உங்கள் நந்தீஷ். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா Windows ten O S வந்துட்டு எப்படி bootable pendrive மாற்றுறது அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். இந்த வீடியோவை முழுசாக நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் எப்படி bootable pendrive மாற்றலாம் அப்படிங்கிறத முழுசாக தெரிஞ்சுக்குவீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்துட்டு Google Chrome open பண்ணிக்கோங்க. Google Chrome open பண்ணிவிட்டு Google open பண்ணிக்கோங்க. அதில் வந்துட்டு ரெஃப்யூஸ் அப்படின்னு டைப் பண்ணிக்கோங்க. ஆர்யூஎஃப்யூஎஸ் அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா கிளிக் கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணிக்கிங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட் லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். அது எப்படி இன்ஸ்டால் பண்ணணும் அப்படிங்கிறத வந்துட்டு, அதாவது எப்படி யூஸ் பண்ணணுங்கிற கைட்லைன்ஸை கொடுத்துருப்பாங்க. நான் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அதை வந்துட்டு முதல்ல அதர் வெர்ஷன்ஸ் ஹிட் ஹப் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணிங்கன்னா அது டவுன்லோட் பேஜுக்கு போயிடும். அந்த சாஃப்ட்வேர் டவுன்லோட் பேஜுக்கு போயிடும். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற ரெஃப்யூஸ் அப்படிங்கிற சாஃப்ட்வேர். இது வந்துட்டு புது வருஷனாக இருக்குது. புது வருஷனையே நம்ம டவுன்லோட் பண்ணிக்குவோம். Four point six E X E Rufus four point six click பண்ணிட்டோம். டவுன்லோட் குயிக்காக டவுன்லோட் ஆயிரும். பெருசாக இல்லை, ஒன் பாயிண்ட் ஃபைவ் இதுதான். அதனால் உங்களுக்கு டக்குன்னு டவுன்லோட் ஆயிரும். நீங்கள் டவுன்லோட் பண்ண ஃபைலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிட்டு டபுள் கிளிக் பண்ணுங்கள். எஸ்கேக்கும் கொடுத்துருங்க. இது இன்ஸ்டாலெல்லாம் பண்ண தேவையில்லை. நீங்கள் இஎக்ஸி ஃபைலாக இருக்கும், எஸ் கொடுத்தீங்கன்னா அதுவே ஆட்டோமேட்டிக்காக ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு நான் பென்ட்ரைவ் வந்துட்டு இன்செர்ட் பண்ணியிருக்கேன். நீங்கள் வந்துட்டு புதுசாக பென்ட்ரைவ் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா வேறு பென்ட்ரைவ் இன்செர்ட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நான் ரிமூவ் பண்ணி இன்செர்ட் பண்ணி காட்டிடுறேன். உங்களுக்கு அந்த இடத்துல பென்ட்ரைவ் ப இன்செர்ட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் அந்த ட்ரைவ்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துல உங்களுக்கு பென்ட்ரைவ் காட்டும். இன்செர்ட் பண்ணிட்டேன். பென்ட்ரைவ் வந்துருச்சுங்களா? முப்பத்திரெண்டு ஜிபி. நான் என்ன பென்ட்ரைவ் யூஸ் பண்ணுறேனோ அந்த பென்ட்ரைவ் இதில் வந்துடும். மேக்ஸிமம் டேட்டா எதுவும் இல்லாமல் பென்ட்ரைவாக யூஸ் பண்ணுங்கள். டேட்டா இருந்ததுனாலும் அதுவே அழிச்சிக்கும். ஓகேங்களா? இதை வந்துட்டு நீங்கள் Windows ten I S O ஃபைலை வந்துட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுக்குங்க. டவுன்லோட் பண்ணி வச்சுட்டு நீங்கள் அந்த ஃபைலை இதில் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? Windows ten I S O file open அப்படின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு செலக்ட் ஆயிரும். நிறைய பேர் வந்துட்டு ஓப்பன் கொடுத்து ஓகே அடுத்து ஸ்டார்ட் கொடுத்து Windows ten O S ஆகலை அப்படின்னு சொல்லி இது பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் இப்போ ஜிபிடின்னு இருக்குது, அதுக்கு ஃபார்மட்டுன்னு இருக்கும். அதாவது ஹார்ட் டிஸ்க் ஃபார்மட் கரெக்டாக இருந்ததுன்னா மட்டும்தான் ஓஎஸ் வந்துட்டு போட முடியும். இல்லைங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்களுக்கு ரிஜெக்ஷன் வந்துகிட்டே இருக்கும். நீங்கள் வந்துட்டு எம்பிஆரில் எப்போவுமே எம்பிஆரில் பூட் பண்ணிக்கோங்க. எம்பிஆர் ஜிபிடின்னு ரெண்டு ஃபார்மட் இருக்குது. இது எதுக்காக யூஸ் பண்ணுறாங்கிறத வந்துட்டு நான் வந்துட்டு உங்களுக்கு ஒரு வீடியோவில் நான் உங்களுக்கு தனியாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இப்போ எம்பிஆர் கொடுத்துக்குங்க. எம்பிஆர் கொடுத்துட்டு நீங்கள் வந்துட்டு ஸ்டார்ட் அப்படின்னு கொடுங்க. ஸ்டார்ட் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா create your local account with user name அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூசர் நேம் வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா உங்கள் சி பிசிக்கு நீங்கள் இதுலேயே கூட நீங்கள் யூசர் நேம் கொடுத்துக்கலாம். இந்த யூசர் நேம் வந்துட்டு உங்களுக்கு முன்னாடி ஃப்ரண்ட்லேயே வரும். ஓகேங்களா? அதனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நந்து அப்படின்னு என்னோட இதை நான் கொடுத்துருக்கேன். ஓகேங்களா? வேண்டான்னா நீங்கள் எடுத்துட்டுக்கலாம்.
கொடுத்துட்டு ஓகே அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா வார்னிங் காட்டும், டெலீட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஓகேன்னு கொடுத்துருங்க. முதல்ல டெலீட் ஆயிரும். அடுத்து அந்த பன்னெண்டு வந்துட்டு கம்ப்ளீட் ஆயிரும். அடுத்துக்கப்புறம் வந்துட்டு தான் அதாவது ஹண்ட்ரட் ஆகணும். இது ஹண்ட்ரட் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி அப்படின்னு சொல்லி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி இருந்தால் bootable pendrive உங்களுக்கு ரெடி. நீங்கள் ஓஎஸை வந்துட்டு நீங்கள் தாராளமாக வந்துட்டு சிஸ்டத்தில் நீங்கள் எந்த சிஸ்டத்துக்கு ஓஎஸ் போடணுமோ அந்த சிஸ்டத்தில் வந்து இன்செர்ட் பண்ணி நீங்கள் ஓஎஸ் போட்டுக்கலாம். ஓகேங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆகிறதுக்கு வந்துட்டு ஒரு பத்து நிமிஷம் ஆயிரும். அந்த பத்து நிமிஷம் வந்துட்டு நீங்கள் கண்டிப்பாக வெயிட் பண்ணணும். இந்த மாதிரி தான் ரெடின்னு சொல்லிட்டு வரும். ரெடின்னு வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணிக்கலாம். க்ளோஸ் பண்ணிட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட நம்ம எந்த சிஸ்டத்துக்கு ஓஎஸ் போடணுமோ அந்த சிஸ்டத்தில் இதை இன்செர்ட் பண்ணிவிட்டு ரீஸ்டார்ட் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்தால் பூட் மெனு கேட்கும். பூட் மெனு அதாவது எஃப் நைன், எஃப் டுவெல், அதாவது ஹெச்பிக்கு வந்துட்டு எஃப் நைன் வரும், டெல்லுக்கு வந்துட்டு எஃப் டுவெல் வரும். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொன்று இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி சிலதை எஸ்கேப் கொடுக்குற மாதிரி இருக்கும், சிலதை டெலிட் கொடுக்குற மாதிரி இருக்கும். அந்த மாதிரிலாம் ஒவ்வொரு போர்டுக்கு தகுந்த மாதிரி ஒவ்வொன்று இருக்கும். அதை நம்ம வந்துட்டு சூஸ் பண்ணிக்கணும். முதல்ல என்ன நம்ம என்ன வச்சுருக்கிறோம், ஹெச்பி வச்சுருந்தா எஃப் நைன் கொடுத்து உள்ளே போய்க்கணும். பூட் மெனுவில் உள்ளே போய் என்ற அந்த ஃபைலை சூஸ் பண்ணிங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா அதுலேயே வந்துடும் ஓஎஸ்ன்னு சொ ஓஎஸ் ஃபைல் வந்துடும். அதை நீங்கள் கொடுத்துட்டு என்டர் கொடுத்தீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்ததுன்னா ஓஎஸ் பூட்டாக இருக்க ஆரம்பிச்சிடும். ஓஎஸ் போடுறது எப்படிங்கிறத நான் வந்துட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இப்போ நான் சொன்ன இந்த தகவல் வந்துட்டு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் வந்துட்டு நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். Thank you.